நடமாடுறத விட்டுட்டு மேல் நடவடிக்கை எடுங்க டிவிக்கு அறிக்கை விட்டுருக்காங்க இந்த டாஸ்மாக் விவகாரத்துல டிவிக்கு வர சொல்லுங்க ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க டிவிக்கு என்ன சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா என்ன டிவிக்கு சினிமா ஷூட்டிங்ல உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கழிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய் திரும்ப எனக்கு பேச தெரியுமில்ல டிவிக்கேவும் பவுண்டரிய கிராஸ் பண்ண கூடாது நானும் டிவிக்கே மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன் அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும்

திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டீம் தான் விஜய் இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்கிரட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும் பொழுது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த புசி ஆனந்த் குசியானந்தும் உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை இருக்கலாம் கொடுக்க கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்காந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க்கை பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்னன்னு சும்மா ஒரு குல்லாவ போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமானே எனக்கும் பேச தெரியும் அதனால இந்த அறிக்கை இருக்கை எல்லாம் இந்த புசி ஆனந்த புசி ஆனந்தெல்லாம் கரெக்டா லிமிட்ல வச்சுக்கணும் சும்மா எங்க பக்கத்துல வச்சுட்டு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு சின்ன பசங்க மாதிரி பாரதிய தக்கச்சிட்டு வந்து சண்டை போடணும்